Hello friends, welcome to Rama world. Friends, இன்றைக்கி manjal பற்றி பேசலான் இருக்கேன். manjal யாரும் இப்போ போடுறத விரும்புறதில்ல. ஏன்னா எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் போடுறதால manjal போட்டால் அது ஒரு தனியாக தெரியுங்கிறதுக்காக போட மாட்டாங்க. சேரீ கட்டும்போது போடுறவங்க இருக்காங்க. ஆனால் manjal போடாமல் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா manjal போடாமல் இருந்தால் இங்கே நமக்கு வந்து ஹேர் க்ரோ ஆகும். அது வந்து நமக்கு அசிங்கமாக இருக்கும் இல்லைங்களா? அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால் manjal அவாய்ட் பண்ணாதீங்க. manjal வந்து நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். நான் யூஸ் பண்ணுறது என்னென்னா kastoori manjal யூஸ் பண்ணுறேன். வீக்லி டுவைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். டெய்லி யூஸ் பண்ணுறதில்ல. டெய்லி யூஸ் பண்ணாலும் நம்ம கிழங்கு manjal உரசும் பார்த்திங்களா, அந்த manjal யூஸ் பண்ணும்போது நல்லது. அது இல்லாமல் kastoori manjal அதுவுமே நல்லது. டெய்லி இழைச்சி போடுறது விரும்புறதில்ல. அதுக்கு டைமும் இருக்காது. நிறைய பேருக்கு எல்லாமே பிஸி. அதனால் நீங்கள் kastoori manjal நான் பேக்கிங்கில் வாங்கி வச்சுருவேன். வாங்கி வச்சுட்டு டியூஸ்டே ஃப்ரைடே ஹேர் வாஷ் பண்ணும்போது ரெகுலராக இந்த மாதிரி பாட்டில் போட்டு ட்ரா பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு ரெஸ்ட் ரூமில் வச்சுருவேன். குளிக்கும்போது அப்ளை பண்ணிப்பேன் ஃபேஸ்க்கு. கஸ்தூரி மஞ்சளோட ஸ்பெஷல் என்னென்னா, kastoori manjal அப்ளை பண்ணதே தெரியாது, ஆனால் க்ளோவாக இருக்கும். இது வந்து kastoori manjal யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். யூஸ் பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை kastoori manjal நான் வாங்கினது இல்லை, எனக்கு கிடைக்குமா என்னமோ அப்படின்னு நினைக்கிறவங்க இழைக்கிற மஞ்சளே போடலாம். இழைக்கிற manjal போடும்போது நிறைய அப்ளை பண்ணக்கூடாது, லைட்டாக அப்ளை பண்ணுங்கள், அதுதான் அழகு. நிறைய போடும்போது அது வந்து சீக்கிரமாகவே அந்த ஏஜ் வந்து அதிகமாக ஆகிறது மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், அந்த மாதிரி லுக்கு தெரியும். அதனால் இழைக்கிற manjal போட்டால் நல்லது, ஆனால் லைட்டாக போடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஒர்க் போவீங்க, அந்த மாதிரி லேடிஸு கேர்ள்ஸு எல்லாமே நைட்டில் kastoori manjal தயிரோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு படுத்துக்கோங்க. இல்லை டைம் இருக்குது அப்படின்னா ஒரு 20 மினிட்ஸ் விட்டு வாஷ் பண்ணிவிட்டு படுத்துக்கோங்க. வேறு எதுவுமே பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நல்லாவே இருக்கும். ஃபேஸு பிரைட்டாக இருக்கும். வீக்லி டுவைஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். சரிங்களா? மஞ்சள் வந்து போடாமல் இருக்காதிங்க. போடாமல் இருந்தால் அந்த ஹேர் வந்து ஃபேஸ் ஃபுல்லாக க்ரோத்தாக இருக்கும். அப்புறம் பெண் பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் இப்போ இருந்தே நீங்கள் போட்டு விட்டுருங்க. வீக்லி டுவைஸ் kastoori manjal போட்டு விட்டிங்கன்னா ஹேர் க்ரோத் ஆக சான்ஸே இல்லை. நீங்கள் kastoori manjal தான் போடணும்னு இல்லை, இழைக்கிற மஞ்சள் கூட போடலாம். ஆனால் லைட்டாக போட்டு விடுங்க. ஸ்கூல் போகிற பிள்ளைங்களாக இருந்தால் ஸ்கூலுக்கு போட்டு விட விரும்ப மாட்டாங்க. அதனால் நைட்டில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு படுத்துக்கோங்க. காலைல எழுந்திரிச்சி எப்பவும் போல் குளிங்க. ஃபேஸ் பிரைட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு அந்த ஹேர் வந்து வராது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.